இப்போ வரும்போது மனசில் மிஸ்டர் ரஜினிகாந்த் ஆனந்த விகடன் ஜூனியர் விகடன் நீங்கள் பார்த்துக்கோ அப்புறம் அவங்க வந்து ஜூனியர் விகடன் ஆனந்த விடத்தில் வந்து எல்லாருக்கும் வந்து கிடி கிடின்னு கிடிப்பாங்க அதில் ரொம்ப கிழிச்சி போட்டு வந்து நம்மள தான் கமலஹாசன் எவ்வளோ அறிவாளி எவ்வளோ படிச்சிருக்கார் அவரை கூப்பிட்டுக்கலாமே நீ எழுபத்தஞ்சு வயசுலேயும் கூலிங் கிளாஸ் போட்டு ஸ்லோ மோஷன்லேயே நடந்து வர இந்த தமிழ்நாட்டின் அடையாளம் அடையாளங்களில் வந்து மிக முக்கியமான ஒரு அடையாளம்னு சொன்னால் அது ஆரந்த விகடம்னு சொன்னால் கூட அது வந்து மிகையாகாது இன்னும் ஒரு ஆண்டு ஆச்சு என்ன சொன்னால் நூறு ஆண்டுகள் நூறு ஆண்டுகள் அந்த பத்திரிகை வந்து இப்போ கூட அதே வீரியத்தோட என்டர்டைன்மெண்ட் மீடியா வந்து எவ்வளோ சேஞ்சாக இருக்குது நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் ஸ்டார்ட் பண்ணது அப்போ ரேடியோ மட்டும் இருந்ததுன்னு நினைக்கிறேன் அதுக்கப்புறம் வந்து சினிமாவிலேருந்து ஓடிடிவிலேருந்து சினிமா எத்தனையோ வந்து விளையாட்டுலேருந்து என்ன வந்தால் கூட இன்னும் வந்து அந்த ஆனந்த விகிட்ட அவ்வளோ வந்து ஒரு மக்களுக்கு வந்து மக்கள் மத்தியில் அவ்வளோ மக்கள் மத்தியில் வந்து அவ்வளோ வந்து ஒரு ஃபேமஸாக இருக்குது எல்லாரோட அன்பும் ஆதரவும் பெற்றிருக்கு அப்படின்னு சொன்னால் அது வந்து வாசன் சார் நின்று பாலசுப்ரமணியம் சார்லேருந்து இப்போது சீனிவாசன் சார் அவருக்கு வந்து எவ்வளோ வந்து நான் வந்து சீனிவாசன் சார் வந்து பாராட்டினாலும் வந்து மிக கம்மியாக கம்மி தான் ஆகும் ஏன்னா அவர் வந்து நிறைய அடிக்கடி நம்ம வந்து சந்திப்போம் நிறைய விஷயங்கள் வந்து பேசுவோம் சில வந்து என்னுடைய ஒத்து அவருடைய சொல்கிறது எனக்கு ஒத்து போகாது நான் சொல்கிறது அவரு ஒத்து போகாது இருந்தாலும் சிரிச்சிட்டே விடைபெடுறோம் அதுக்கப்புறம் சில ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து கூப்பிடுறாங்க நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போக மாட்டேன் அப்போ கூட நம்ம வந்து நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து எந்த விரிசலும் வராது அப்புறம் அவங்க வந்து ஜூனியர் அந்த வீட்டில் வந்து எல்லாரும் வந்து கிளி கிழி கிழிப்பாங்க அதில் ரொம்ப கிழிச்சி போட்டது நம்மள்தான் இருந்தாலும் வந்து நம்மளுடைய வந்து ஒரு அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல வந்து எந்த பிரிசமும் இல்லை அவர் வந்து ஃபாரினில் வந்து படிச்சுட்டு வந்தவர் நிறைய நிறைய விஷயங்கள்ல ஒரு அறிவு இருக்கு அவர் நினைச்சிருந்தா அவருடைய வந்து திறமைக்கு அவருடைய அறிவிற்கு அவருக்கு இருக்கிற பணத்துக்கு வந்து வேறு தொழில் பண்ணி கோடி கோடியாக சம்பாதிச்சுக்கலாம் இல்லைன்னா அது வந்து அதுக்கு போகாமல் இதே துறையில் வந்து தாத்தா சம்பாதிச்சு வந்த சொத்த ஆனந்த வீட்டை கொண்டு வந்து எத்தனை எழுத்தாளர்களை உருவாக்கியிருக்காங்க எத்தனை வாசகர்களை வந்து அதை வாசிக்கிற வந்து ஒரு ஹாபியை வந்து அவர் வந்து இது பண்ணியிருக்காங்க ஸோ அது வந்து மிக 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 பாராட்டத்துக்குது இது வந்து வேள்பாரி ஒரு லட்சம் பள்ளிகளை போயிருக்கணும் சொன்னால் அது மெயின் காரணம் ஆனந்த விகடம் இப்போ வந்து ஒரு பொருள் வந்து தயாரிக்கணும்னு சொன்னால் அது ஆயிரம் ரூபாய் சொன்னால் அது விற்கிறதுக்கு மூணாயிரம் ரூபாய் செலவு பண்ணணும் அவ்வளோ விளம்பரங்கள் பண்ணணும் ஆனால் அந்த ஆனந்த விகிதத்தில் தொடராக கதையாக வந்தால் போதும் எந்த விளம்பரமும் வேண்டாம் அப்படி போய் அது வந்து வந்து சேரும் ஸோ சினிமா சொன்னே உங்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம் தொடரணும் நம்ம இந்த சிநேகம் அண்ட் இந்த விழா நாயகன் சுயாவை பற்றி நான் வந்து அப்புறம் சொல்கிறேன் ஸோ நீங்கள் மிக அருமையாக வந்து பேசி அமர்ந்திருக்கும் கோபிநாத் அவர் எப்போவுமே வந்து அவர் பார்த்தாலே எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அந்த நீயா ஒரு அவர் நடத்துல வந்து அந்த நிகழ்வு நிகழ்ச்சி அது எப்படி அந்த ஆடிஷன் பண்ணுறாங்க எப்படி அந்த சப்ஜெக்ட் எடுத்துக்கிறாங்க அந்த பாட்டும் தானே பாவம் தானே மாதிரி எல்லா அணிலையும் இவரே இருப்பார் இவரே வக்கீல் இவரே ஜட்ஜி அருமை அருமை அதுக்கப்புறம் வந்து உதயச்சந்திரன் அவர்கள் வைஎஸ் அவர்கள் வந்து ஃபைனான்ஸ் செக்ரெட்டரியாக இருக்காரு அவர் பெரிய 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 பேராசிரியராக இருந்தால் எப்படி இருந்திருக்கோன்னு சொல்லி ஆரம்பிச்சு பார்த்துட்டு இருந்தேன் என்ன ஒரு அற்புதமான ஒரு விளக்கோ அற்புதமான பேச்சு சிறுதி பேதம் ஆமாம் சிறுதி பேதம் இருந்து ஆரம்பிச்சு தப்பு தாளங்கள் நிறைய தப்பு தாளங்கள் சரி எல்லாம் வந்து ரொம்ப அருமையான பேச்சு அந்த ரொம்ப ஒரு அது வந்து நமக்கு வந்து அந்த வந்து அந்த இருந்து வந்து இரும்பு வந்து இங்கே தான் அந்த இது இது பண்ணுறதுங்கிறது ரொம்ப அருமையான ஒரு இன்ஃபர்மேஷனாக இருந்தது இது வரைக்கும் அவ்வளோ தெரியாது அது வந்து ரெண்டு ஸ்டின் போட்டு ஆப்ரேஷன் ஆகி இருந்து கூட அவர் இங்கே வந்திருக்காரு சொன்னால் இந்த பாரியை வந்து அவரை வந்து இழுத்துங்க உட்கார வச்சிருக்காங்க அப்புறம் ஷங்கர் சார் சில நம்ம வந்து செவன்ட்டீஸ் எயிட்டிஸ் நைன்ட்டீஸில் வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீதர் சார் பாலச்சந்திர சார் இதில் விட்டால் ஒரு முக்கியமான ஒரு சினிமா வந்து அப்படியே அவரை மாற்றி வந்து இது பண்ணதுன்னு சொன்னால் ஒன்று பாரதி ராஜா இன்னொன்று மணிரத்னம் இன்னொன்று வந்து நம்ம சங்கர் பிரம்மாண்டம் மட்டும் இருக்காது அதில் வந்து ஒரு நல்ல சமூக நீதி சரிவு இருக்கும் ஒரு நல்ல ஒரு தத்துவம் இருக்கும் சமூகத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு அட்வைஸ் மாதிரி ஒரு திசைங்க இருக்கும் அவர் கூட வந்து மூணு படம் பண்ணதும் மூணு வந்து மிகப்பெரிய வெற்றி படம் இப்போ வந்து அவர் சொல்லியிருக்க முதல்ல நான் தெரியும் அது வேட்பாடி வந்து அவர் தான் டெரெக்ஷனை போகிறாரு அந்த ரைட்ஸ் வாங்கி வச்சுருக்காருன்னு சொல்லிட்டு அது எப்போ வரும் அப்படின்னு சொல்லி எல்லாேருமாதிரியும் நான் வந்து ரொம்ப ஆர்வம் காத்துக்கிட்டுருக்கேன் ஸோ இங்கே வந்திருக்கும் வேள்பாரிய ரசிகர்களே ஆனந்தோட்டம் ரசிகர்கள் சு வெங்கடேசன் ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய பத்திரிகையாளர்களே அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள் ஸோ யூஸ்வலாக வந்து இதை மேரேஜ் டைமில் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ரொம்ப ப்ரெஷர் வரும் மேரேஜுக்கு வந்து நீங்கள் வரணும் மாப்பிள்ளையும் வந்து சின்ன வயசுலேருந்து உங்கள் ஃபேன் தான் நீங்கள் தயவு செஞ்சு வரணும் நீங்கள் வந்தால் தான் ரொம்ப இதுன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா சார் எனக்கு ராஜஸ்தான்ல ஷூட்டிங் இருக்கும் இல்லை நான் வைசாக்கில் ஷூட்டிங் இருக்கும் நான் எப்படின்னு சொன்னால் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு போனால் போதும் எங்கே வைசாக்லேருந்து அங்கேருந்து வந்து வந்து இங்கே வந்து அதுக்கப்புறம் இது வந்து சரி எங்கே எங்கே மேரேஜ் இருக்கு இல்லை எங்கள் மகாபலிபுரம் இருக்குல்ல அது ஒரு கிலோமீட்டர் இந்த பக்கம் தான் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அவ்வளோதான் இந்த மாதிரி அது வந்து அன்பு தான் அன்பில் சொல்லுவாங்க இப்படி இருக்கும்போது ஒரு வாட்டி ஒரு ஃபோன் வந்தது சிவ வெங்கடேஷன் ஒரு ஃபோன் பண்ணி அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ரெண்டு மூணு நான் சந்திச்சிருந்தேன் சந்திச்சுருக்கேன் ஃபோன் பண்ணி சொன்னாங்க சார் இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயம் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க வேட்பாரியம் வந்து ஒரு லட்சம் பிரதி வந்து விற்றுருக்கு அதுக்கு ஒரு விழா நடத்துகிறோம் அப்படின்னு ஒரு லட்சமா எனக்கு நிஜமாக எனக்கு ஆச்சரியமாக இருந்தது அப்போ பொன்னியின் செல்வன் சார் பொன்னியின் செல்வன் கூட ஒரு லட்சம் போலே சார் இது சூப்பர் சார் சூப்பர் எக்ஸலன்ட் அது விழாவை வச்சுக்கிறோம் சொல்லும்போது சொன்னாங்க சார் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியும் நீங்கள் ஷூட்டிங் பிஸியாக இருக்கீங்க அந்த நிறைய பேர் கேட்குறாங்க ஃபங்க்ஷனுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது இதுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் மொத்தமாக கேட்பாங்க அதுவும் எனக்கு நல்லா தெரியும் நான் உங்களை வந்து எந்த ஒரு ப்ரெஷரும் நான் கொடுக்க மாட்டேன் பட் நீங்கள் வந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள் வரலன்னா கூட நான் உங்களுக்கு தெரியல அந்த மாதிரி இருந்தது அவருடைய அப்ரோச் சரி சார் நான் வந்து வர்றேன் பட் நான் வந்து புக்கு படிக்கலையா சார் ஃபுல்லாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சென்ட் தான் நான் படித்திருக்கேன் ஃபுல்லாக அது ஏன் படிக்கலை நான் அப்புறம் சொல்கிறேன் செல்லும்போது இல்லை சார் நான் வந்து யாராவது அனுப்புகிறேன் நீங்கள் கதையை கேளுங்க சொன்னாங்க ஸோ சினிமா பார்த்து கதை சொல்கிற மாதிரி சினிமா பார்த்தா எப்படி இருக்கும் சினிமா பார்த்தவங்க கதை சொன்னால் எப்படி இருக்கும் இல்லை சார் நான் அப்புறம் இது பண்ணுறேன் பட் நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் வந்து தலைமை கிழமை அப்படியெல்லாம் நீங்கள் வந்து போட்டுடறீங்க நீங்கள் பார்த்துக்குங்க நான் அங்கேயே வந்து வந்திருக்கவங்கெல்லாம் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தா நல்லா தெரியுத எல்லாம் வந்து வாசகர்கள் எல்லாம் வந்து இலக்கியவாதிகள் பெரிய வந்து லர்னட் பீப்பல் ஸோ இங்கே வந்து நான் வந்து நான் இருக்கேன் ஸோ என்ன சொல்கிறாங்க முதல்ல படி சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன் மறுபடியும் ஒரு சொல்கிறேன் நான் அதாவது வந்து அறிவு சொல்லும் என்ன பேசணும் ஒன்று அண்ட் உன்னுடைய திறமை சொல்லும் எப்படி பேசணும்னு அரங்கம் சொல்லும் எவ்வளோ பேசணும் ஒன்று உன் அனுபவம் சொல்லணும் எது பேசணும் எது பேசக்கூடாது இப்போ இங்கே பார்த்தா இதே வந்து பல மாதங்கள் முன்னால் வந்து இதே கலைவாந்தரங்கம் இங்கேயே வந்துட்டு ஐயவா வேலு அவர்கள் வந்து கலைஞரை பற்றி ஒரு புக் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க மதுரை அமைச்சர் கூட வந்து இருந்தாங்க ஸோ அங்கே வந்து எல்லாம் வந்து எல்லாருமே ஐஎஸ்ஸு ஐபிஎஸ் எல்லாம் நம்ம வந்து மினிஸ்டர்ஸ் எல்லாமே வந்து வந்து வந்திருந்தாங்க நான் வந்து அப்படியே பேசும்போது எல்லாமே நண்பர்கள் தானே பேசும்போது இந்த மாதிரி வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம் அது வந்து ரொம்ப கஷ்டம் அதெல்லாம் வந்து அது ஸ்கூலில் விட்டு கிளாஸை விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சொன்னது இது பண்ணியிருந்தேன் நான் அப்படி இருந்தால் கூட ஓல்டு சொன்னால் அந்த எக்ஸ்பீரியன்ஸு ஓல்டு பீப்புள் அவங்க எல்லாம் தூண்கள் அவங்க எல்லாம் ஃபவுண்டேஷன் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஓல்டு திஸ்டிங் இல்லைன்னு சொன்னால் எந்த இயக்கமும் எந்த பாட்டியும் வந்து அவ்வளோ திசை தேராது அது தூண்கள் மட்டும் இல்லை சிகரம் கூட அந்த மாதிரி சொல்லணும் சொல்லி இது பண்ணிட்டு அந்த எல்லா சிரிப்பு இதில் வந்து மறந்துட்டேன் என்னடா இது இப்போ வரும்போது மனசில் மிஸ்டர் ரஜினிகாந்த் எல்லா பாரு இந்த மாதிரி எதுவும் மிஸ்டேக் பண்ணிடாத ஆனந்த விகடன் ஜூனியர் விகடன் நீங்கள் பார்த்துக்கோம் எல்லாரும் ரசிகர்கள் நினைச்சிடாது பார்த்தா தெரியுது சில பேர் வந்து அப்படியே மனசுலேயும் ஓடுது எல்லாம் ஓகே சங்கர் சார் இந்த படம் எடுக்கிறாங்க அவரு கூப்பிட்ருக்காங்க உதயச்சந்திரன் சார் வந்து ஒரு பெரிய வந்து அந்த எழுத்தாளர் அந்த புக்கு வந்து அந்த மாபெரும் சார் என்ன புக்கு அப்படி எழுத்துருக்காங்க கோபிநாத் பற்றி ஒரு திறமை பேச்சு பற்றி கேட்கவே வேண்டாம் அண்ட் ரோகிணி சாரி ரோகிணி பற்றி நான் பேர் சொல்கிறதில்ல ரொம்ப அறிவாளிமா ரோகிணி அண்ட் சமூகத்திற்கு மேல உள்ளவங்க அவங்க பேசியிருக்காங்க சரி ஆர்டிஸ்ட் ஒரு ஹீரோ யாராவது கூப்பிடணும்னா சிவகுமார் இருக்காருப்பா அருமையாக என்ன பேசுகிறாரு எவ்வளோ படிச்சிருக்காரு என்ன பண்ணுறாரு மகாபாரதத்தை வந்து அப்படியே சிக்ஸ் ஹவர்ஸ் ஹிம் இந்த ஏஜில் வந்து கண்டினியூஸ் அது குரல் பற்றி எதை பத்தி அவரே கூப்பிட்ருக்கலாமே அது வேண்டாம் சரி கமல்ஹாசன் எவ்வளோ அறிவாளி எவ்வளோ படிச்சிருக்கார் அவரோ கூப்பிட்டுருக்கலாமே அதெல்லாம் விட்டுட்டு இன்னும் எழுவத்தஞ்சி வயசுலேயும் கூலிங் கிளாஸ் போட்டு ஸ்லோ மோஷன்லேயே நடந்து வர இந்த ஆள் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டுக்கானே அப்படின்னு சொல்லி யாராவது நினைப்பாங்க ஸோ ஜாக்கிரதையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சும்போது நண்பர்களே வந்து இந்த உலகமே வந்து எழுத்து புத்தகங்கள் அதனாலேயே வந்து இயங்குது கதை கதை இல்லாமல் கதை சொல்லாத கதை இல்லாத கதை கேட்காத உலகத்தில் எந்த நாடும் இல்லை எந்த ஊரும் இல்லை அது நம்ம நாட்டில் ஒரு தெருவுக்கும் ஒரு கதை இருக்கும் இங்கே இத்தனை பேர் இருக்கவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதையாக இருக்கும் வாட் இஸ் ஹிஸ்டரி ஹிஸ் ஸ்டோரி இஸ் ஹிஸ்டரி ஸோ அந்த புத்தகங்கள் வந்து படிக்கிறவங்க வந்து மிகப்பெரிய ஒரு அருமை அருமையான ஒரு ஹாபி அது அந்த புத்தகம் வாசிக்கிற அந்த வந்து அந்த ஹாபி அந்த பழக்க வீசிங்கிறது அந்த புத்தகம் பக்கத்துலேயே இருக்கும் அப்போ நீ எடுத்து சும்மா திறந்து பாரு உனக்கு பல விஷயங்கள் சொல்லுவேன் பல பேர் அறிமுகப்படுத்துகிற உன்னை சிந்திக்க வைக்கிற சிரிக்க வைக்கிற பொழுது போக்குற அப்படிங்கிற சொல்லுவது ஸோ அந்த புத்தகம் வந்து எனக்கு வந்து ராமகிருஷ்ணாஷ்டத்தில் படிக்கும்போது அங்கே வந்து சண்டே சண்டே வந்துட்டு ஒன் ஹவர் பக்கம் படித்து தான் ஆகணும் படித்தது என்னன்னு சொல்லணும் அப்போது வந்து அந்த பழக்கம் அதுக்கப்புறம் அம்புலி மாமாலேருந்து சரி துப்பரியும் கதைகள்லேருந்து பெரிய பெரிய நாவலிஸ்ட்டு அந்த கணத்தில் பெரிய பெரிய நாவலிஸ்ட் இருக்காங்க அதில் வந்து மிக சிறந்த நாவலிஸ்ட்டு வந்து மூணு நாலு பேர் தமிழியன்ஸ் மாஸ்தி வெங்கடேஷ் ஐயங்கார் கே வி ஐயர் ஜிபி ராஜரத்னம் கைலாசம் எல்லாம் மிகப்பெரிய எழுத்தாளர் இருக்கிறார் அங்கெல்லாம் ஸோ அதில் வந்துட்டு வந்து எஸ் எல் பைரப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒரு அருமையான ஒரு அது வந்து ஒரு பருவான்னு சொல்லி ஒரு நாவல் எழுதியிருக்காரு முப்பத்தாறு லாங்குவேஜில் வந்து அது டிரான்ஸ்லேட்டர் இருக்குது ஜப்பான் சைனீஸ்லேருந்து அதாவது மகாபாரத் வந்து இரநூறு வருஷத்துக்கு முன்னால் நடந்திருந்தால் எப்படி இருந்துருக்கும் சரித்திரம் புராணம் மாதிரி இல்லை அது எல்லாத்துலையும் இருக்குது அருமையான புஸ்தகம் ஸோ இன்னும் நிறைய இருக்குது அந்த மாதிரி வந்து படிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு கே வி தமிழ் படிக்கணும்னு சொன்னால் தமிழ் கற்றுக்கணும் அப்பா சொல்லிட்டு அதுக்காக வந்து ஜாவர் சீதாராமன் எழுதுனா உடல் பொருள் ஆனந்தி ஸோ ஒரு மர்மமான புக்கு அதுலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் கே ஜான்கியராமன் பாரதசாரதி சிவசங்கரி இந்து இருந்து ராஜேஷ் குமார்லேருந்து அண்டு நம்ம ஜெயகாந்தன் இருந்து பல புத்தகங்கள் ஜெய்காந்தனை பற்றி ரொம்ப பிடிச்ச ஒரு வந்து நாவலிஸ்ட்டு ஏன்னா அவருடைய நடை அவருடைய கேரக்டர்ஸ் அவர் எடுத்துக்கிறார் அந்த சப்ஜெக்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு குப்பத்தை பற்றி ஒரு கதை எடுத்தோன்னா சொன்னால் அந்த குப்பத்தை ஒரு வளர்ந்துக்கிற விதம் அந்த கேரக்டர் பேசுகிற விதம் பார்த்தா இவர் வந்து குப்பத்துலேயே பிறந்து உணர்ந்திருப்பாரோ அப்படின்னு தோணும் ஒரு பிராமணை பற்றி ஒரு கதை எடுத்தாங்கன்னு சொன்னால் இவர் அக்ரஹத்தில் வந்து பொருந்திருப்பாரோ அப்படின்னு தோணும் யாருக்காக அழுதான் ஒரு புத்தகம் படமாகவும் வந்தது அந்த புத்தகம் நான் படித்தேன் அந்த கேரக்டர் ஹீரோ யாருக்காக ஆளுன்னு அது தெரியாது பட் அவனுக்காக படம் புக்கு புக்கு படித்த தான் ஒரு மூணு நிமிஷம் அவனுக்காக அழுது அந்த மாதிரி ஒரு புத்தகம் அதுக்கப்புறம் வந்து வந்தார்கள் வென்றார்கள் மதன் அது படிக்கும்போது கண்ணு தண்ணீரில் ரத்தம் வரும் நம்ம வந்து வரலாறு எப்படியெல்லாம் வந்து ஆட்டிங்க ஆறுங்க வந்து நம்மளை இம்சைப்படுத்தணும் எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினா என்ன ரீசன் ஓன்லி திங் இஸ் நோ யூனிட்டி தான் அதுக்கப்புறம் கணதாசன் அவர்களுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் அது சரித்திர பள்ளி ப புத்தகங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அதில் வந்து சாண்டிலியன் கடல் புறா யவன ராணி இந்த கடல் புறா சாண்டிலியன் மாதிரி ஒரு ஹீரோயிசம் வந்து வீரரசம் யார் இதுவரைக்கும் பண்ணதே கிடையாது அட் சேம் டைம் சிங்கார ரசம் கூட இந்த சிங்காரசு வல்கராக இருந்தால் கூட உள்ளே அவ்வளோ அர்த்தம் இருக்கும் அவ்வளோ காவியமாக அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக சொல்லுவாங்க சாண்டில் அதுக்கப்புறம் என்னுடைய ஆசான குரு கல்கி பொன்னியின் செல்வன் இது வந்து அது எனக்கு தெரியும் எனக்கு ஒரு நண்பன் வந்து சொன்னாங்க ரஜினி உங்களுக்கு வந்து இந்த ஹிஸ்டாரிக்கா செலவில் தெரியுமே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே வேல்பாரி அப்படின்னு சொல்லி சு வெங்கடேஷன் எழுதிருக்காங்க ஆனந்த் வெங்கடனில் அதை நீங்கள் படிச்சிடலாம் இல்லை படிக்கல அதை நீங்கள் படிங்கன்னு சொன்னாங்க சரி அதை படித்து அப்படியே வந்து திருப்பி பார்த்து புக்கு பார்த்தா ஹேட்ஸ் ஆஃப் மணியம் சின்ன சார் என்ன ஓவியம் ஒன்று ஒன்று பார்த்தா அவ்வளோ ஒரு சுவ அந்த மாதிரி எவ்வளோ புகழ்ந்தாலும் அது கம்மி தான் அதுக்கப்புறம் அப்படியே வந்து அதை படிச்சுட்டு வரும்போது அந்த கபிலன் கம்ப்ளீட்லி கபிலன் வந்து மகா பண்டித்தர் வந்து தன்னை தான் அறிந்த ஒரு மனிதர் கம்ப்ளீட்லி ஒரு பெரிய பண்டிதர் அவர் வந்து கம்ப்ளீட்லி இந்த வந்து இவனுடைய பாரியோட எல்லாம் சொன்னாங்க அப்படி தான் அதான் வந்து அது பார்க்கணும்னு சொல்லி அது போகிற வழியை வந்து அது ஒழுங்கு அந்த நீலன் வந்து அவர் கூட்டிகிட்டு போகும்போது அது ஒழுங்குக்கிறாங்க பாருங்கள் எப்போவுமே வந்து கதாசிரியர் எங்கே வந்து நிற்கிறா அப்படின்னா அவன் எடுத்துற கடம் நம்ம நம்ம சினிமாலங்களில் சொல்கிறவன் தான் பேக் ட்ராப் எடுத்த கடம் வந்து நீ எப்படி விவரிக்கிறே எப்படி வணக்கிற அப்படின்னு சொல்லி கரெக்டாக பண்ணால் வாசகரை வந்து உன்னுடைய பிரபஞ்சத்தில் வந்து உட்கார வச்சுட்டிங்கன்னு சொன்னால் நல்ல கேரக்டர்ஸுக்கு ஒரு ஐட்டம் சொன்னால் அவங்களே கொண்டு போடுவாங்க அது வந்து அந்த கபிலர் வந்து அந்த நீலன்கிட்ட வந்து அந்த வேலைப்பாடு வேட்பாடி பற்றி வந்து பேசுகிறது நான் முதல்ல அந்த வேட்பாடு சொன்னால் வந்து ஆக்சுவலி இந்த முல்லைக்கு தேர் கொடுத்த தானே அப்படின்னு நினச்சி இல்லைப்பா இது வீரதீர் சொல்லும் போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது சாரி படிக்க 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 அவங்க வந்து அந்த யூஸ் பண்ணுற வார்த்தைகள் இவர் அந்த வள்ளி முருகன் அந்த மரம் ஜஸ்ட் அப்படியே இருக்குது நெக்ஸ்ட்டே பார்த்தா டச் பண்ணி எக்ஸ்ட்டே பார்த்தா அந்த பூக்கள் என்ன ஒரு இமேஜினேஷன் சங்கர் சொல்கிற மாதிரி அப்படியே நம்ம வந்து ஒரு சொல்லிவிட்டு திங் அது போகலாம் அதே மாதிரி அந்த இன்ட்ரடக்ஷன் அதுக்கப்புறம் வந்து கன்பிடி மலையாள அந்த மக்கள் மகளோட வந்து அந்த இயற்கையோடு அவங்க சேர்ந்து அவங்க எப்படி வாழ்கிறாங்க அதெல்லாம் வந்து பண்ணிக்கும் போது அது ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த மாதிரி ஒரு இடத்து ஆஃப்டர் ஆஃப்டர் நம்ம கல்கிக்கு அப்புறம் அப்படின்னு அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த வேள்பாரியை வந்து அவங்க கூட்டிகிட்டு போகிறான் இல்லை கபில்தார் சரி நம்ம வந்து அது எவ்வளோ வேணாமல் பார்த்துருக்கோம் அதில் வந்து வீட்டுக்கு வந்து யாராவது வந்து முக்கியமான ஆளுங்க வந்தால் வீட்டுக்கு வாசலில் வந்து இருக்கிறோம் இல்லை முதல்ல வந்து நம்ம ஆளுங்க வந்து ராஜா சொன்னால் அங்கேயே வந்து வர வரப்பாங்க இல்லைன்னு சொன்னால் நம்ம அவைய வந்து பாண்டியராஜன் எப்படி வர வச்சா ஃபுல்லாக சகல வந்து மேலே தாளங்களோட வந்து கொண்டு போகிறான் பட் ராஜா வந்து அவனுடைய தோல் மேலே உட்கார வச்சு அப்படியே பாய்ந்து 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 போகிற அந்த இது அருமை அருமை அதுக்கப்புறம் அந்த அந்த கூத்து அதில் சொல்கிறது அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே வந்து அந்த வான்கோழியாக அந்த கோழி ஆமாம் அது பிடிக்கிறதுக்கு வந்து எப்படியெல்லாம் இது பண்ணுறாங்க அது பண்ணி அந்த பாடியோடு உட்காந்து மதுவரை சாப்பிட்றது அப்படிங்கிறத பார்த்து என்னைக்கே வாயில தண்ணி ஊறிட்டு இந்த புத்தகம் நான் அப்படி படிக்கணும் அப்புறம் படிக்கணும் சொல்லி எடுத்து வச்சேன் அதுக்கு காரணம் என்னன்னா நைன்டி சிக்ஸில் வந்து நரசிம்மராவ் ஜி அவர் ப்ரைம் மினிஸ்டர் ஒரு இதுக்காக அவர் வந்து மீட் பண்ணுற ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது அன்பன் வாட்டி அப்போ வந்து நம்ம அரசியலாம் பண்ணணுமா வேண்டாமான்னு சொல்லி அவர் வந்து சூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க நான் வந்து பண்ணிட்டு இருந்தேன் அப்போ அவர் சொன்னார் பார்ப்பா எனக்கு வந்து வந்து இந்த பாலிடிக்ஸே ஒரு இதாயிடுச்சு ஸோ இந்திராஜி முடிஞ்ச உடனே நான் வந்து கம்ப்ளீட்லேயே வந்து கண்டாலா மகாராஷ்டிரா மாமல்ல கண்டாலம் வந்து ஒரு மூணு ஏக்கர் இடம் வாங்கியிருக்கேன் ஒரு பத்து மாடுங்க இருக்குது ஒரு சமையல்காரர் ஒரு தோட்டக்காரர் ஒரு டிரைவர் அவ்வளோதான் வச்சுட்டு சரியாக ஒரு எயிட் ஹண்ட்ரெட் தௌசண்ட் புக்ஸுங்க அவர் வந்து ஒரு ஏழு எட்டு லாங்குவேஜ் தெரியும் இருக்குது இங்கிலீஷு தெலுங்கு மராட்டி ஹிந்தி அவ்வளோ புத்தகங்களை வாங்கி வச்சிருக்க அங்கே போயிட்டு ஃபுல்லாக அதை படிச்சுட்டு அந்த இதில் இருக்கணும்னு ஆசை எனக்கு ஆனால் வந்து இந்த மாதிரி அரசியலில் வந்து ராஜீவ்காந்தி இதா ஐயன் நான் வந்து இப்படி ஆகிடுச்சி அப்படின்னு சொன்னாங்க ஏன்னா அதெல்லாம் விட்டாச்சு இந்த புக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க அது மைண்டு போயிடுச்சு எனக்கு ஸோ நைன்டி சிக்ஸ்லேருந்து இப்போ நல்லா புக்கை கிடைச்சா வய்வெடுத்த பிறகு அது மாதிரி வந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்து அதெல்லாம் படிக்கணும்னு ஆசை அதுதான் வந்து அந்த புக்கு நான் படிக்கல எனக்கு அதை எடுத்து வச்சுருக்கேன் ஸோ கல்கியாவது நம்ம பார்க்க முடியல ஸோ நம்ம வந்து நம்ம இந்த நம்ம இந்த காலத்து கல்கியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அவர் நண்பரை சொல்லி நான் நம்ம முக்டேஷன் சாரை வந்து சந்தித்தேன் அவர் மீட் பண்ணும்போதே அந்த ஒரு சிரிப்பு கள்ளம் கவலை இல்லாத ஒரு சிரிப்பு அதெல்லாம் வந்து கம்ப்ளீட்லி அது எதையோ எவ்வளோ நீட்டாக இருக்குது எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படிங்கிறது சிரிப்பில் தெரியுது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் சொல்லுவாங்க இல்லையா அப்படி அந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னு வச்சுன்னா அப்படி நட்சத்திரம் மாதிரி மின்னுது கண்ணும் அதாவது வந்து கம்ப்ளீட்லி இன்னும் வந்து ஆ அது ஓ அப்படிங்கிற வந்து அந்த எல்லாத்தையும் ரசிக்கிறாங்கவா அந்த வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு அணுவும் ஒவ்வொரு நிமிஷமும் ரசிக்கிறாங்க அப்படிங்கிறது அது கண்ணிலேயே தெரியுது அப்படி அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் இஸ் தேர் ஃபாஷ்ட் ஃபார்வர்டு கிடையாது ஃப்ளாஷ் பேக் கிடையாது முன்னாள் கிடையாது முன்னால் கிடையாது ஹீஸ் தேர் வெரி மச் ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே கேட்குறாரு அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு அருமையான மனிதர் அவ்வளோ வந்து இவராக எழுதியிருக்காரு அப்படின்னு தோணும் அப்போ நான் கேட்டேன் அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க சொல்லும்போது ஆச்சரியமாக இருக்கு எனக்கு சரி அதெல்லாம் வந்து சொன்னால் டைம் இதாகும் அவரை சொல்லியிருப்பாங்க நிறைய அண்ட் அடுத்தது என்னன்னு கேட்டேன் நான் ஊமை தேவன் பாண்டியனோட தம்பி ஊமை தேவனா அவன் அவ்வளோ பெரிய மிகப்பெரிய இது அது எழுதலாம் இருக்கே இருக்கேன் ரொம்ப டைம் வேணும்னு சொன்னாங்க அதுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டுருக்கோம் இருக்கோம் ஸோ அவளை பேசின பிறகு அது மட்டும் இல்லை இலக்கிய வாந்தியம் மிஸ்ட இது இல்லை ஒரு கூட நல்ல அரசியல்வாதி கூட நீங்கள் கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் உங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு வந்து ஒரு கொள்கை சித்தாந்தம் ஒரு பைலாஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும் அந்த மாதிரி அவங்க இது பண்ணுறாங்க நம்ம எல்லாம் வந்திருக்காங்க டிக்கர் ரங்கராசர் அருமையான நண்பர் சார் வந்து நிறைய பேர் வர்முகப்படுத்துறாங்க அதில் வந்து ரொம்ப முக்கியமானவர் வந்து டி கே டி கேஆர் அவர்கள் ஏ ஹைலி ரெஸ்பெக்டட் ஃபார்மர் பார்லிமெண்டரியன் ஸோ ஒரு வாட்டி வந்து டெல்லி போகும்போது அவர் கூட பக்கம் நான் போயிட்டு இருந்தேன் எத்தனை பார்லிமெண்டரியன் வந்து அவர்கிட்ட பெரிய ஆளுங்க வந்து அவர்கிட்ட உட்காந்து அவருக்கு கொடுக்குற மரியாதையை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கௌரவமாக இருந்தது ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு தோழர்கள் அந்த காம்பென்ஸ் எல்லாம் வந்துட்டு அவரை வந்து மதுரையில் நிற்க வச்சாங்க பாருங்க அதுக்கு அவங்களுக்கு முதல்ல நான் பாராட்டுறேன் கம்யூனிஸ்ட் லீடர்களுக்கு வந்து நான் பாராட்டுறேன் ஹேட்ஸ் ஆஃப் ஸோ அங்கே வந்து அவர் ஜெயிச்சிருக்காரு சொன்னாங்க கம்ப்ளீட்டாக அவ அவருடைய வெற்றி எஸ் இந்த சேர்த்தேன் பாரி பற்றி சொன்னீங்கல்ல வாரி வாரி கொடுப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் பாரிக்கு எவ்வளோ பெரிய இது கொடுத்துருக்கீங்க அதான் அவங்களுக்கு எம்பியாக வாரி கொடுத்தா எஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் அண்ணா நிற்கிறாங்க கலெக்ஷனில் கலைஞர் நிற்கிறாங்க அண்ணா எவ்வளோ பெரிய ஆளுமை எவ்வளோ பெரிய மனிதர் எவ்வளோ கட்சிக்கு பெரும் பெரும் தலைவர் என்ன பேச்சாளர் அவர் பேசின பிறகு கலைஞர் ஆகட்டும் நதிஜிவிதன் ஆகட்டும் சம்பத் ஆகட்டும் நடராஜன் ஆகட்டும் யார் பேசினா கூட சம்பத் ஆகட்டும் யார் பேசினா கூட வந்து இதாகாது ஒரு ஒருத்தர் அந்த மாதிரி பேச்சு அதுக்கப்புறம் அண்ணா பேசுவார் இவங்க பேசினதுலாம் ஒன்றுமே இல்லை அப்படி ஆயிடுவோம் அவர் வந்து தோத்து போயிட்டாரு கலைங்க ஜெயிச்சாரு ஏன் பராசக்தி மனோகரா மந்திரி குமாரி தமிழ் மக்கள் கலை வந்து எந்த வகையில் இருந்தாலும் அதை ரசிக்கிறதுல வந்து மன்மர்கள் அந்த கலை எங்கே இருந்தால் ஜாதி மதம் பேதோ மொழி எல்லாம் இல்லாமல் என்ன தலைமையிலே தூக்கி கொண்டாடுவாங்க ஹெட்ஸ் ஆஃப் உங்கள் தான் காலகளுக்கு உணங்குற தொடர் உங்கள் பணி அரசியல் சரி இலக்கியத்துலையும் சரி ஆழ்ந்த விகடன் பிளேஸ் தேங்க்யூ வெரி மச்